டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மொத்த இந்தியாவுமே ஸ்தம்பித்து போற அளவுக்கான ஒரு சம்பவம் தான் இப்ப karnatakaல நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டு அவர்களினுடைய உடல்கள் கோவில் நிலத்துல புதைக்கப்பட்டிருக்கதா சொல்லப்படுற குற்றச்சாட்டுக்கள் இந்தியா முழுமைக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ஜூலை பதினொன்றாம் தேதி ஒருத்தரை சில வழக்கறிஞர்கள் எல்லாரும் சேர்ந்து முகத்தை மூடி உடல் முழுக்க கருப்பு ஆடை அணிந்து நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. அந்த நபருடைய ஐடி கார்டு மட்டும் நீதிமன்றத்துல நீதிபதி முன்பு ஒப்படைக்கப்படுது. அந்த நபர் வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கள், அவர் சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்கள், புகார்கள் தான் இன்னைக்கு அதிர்வலைகளை ரொம்பவே ஏற்படுத்திருக்கு, மன உளைச்சலையும் நிறைய பேருக்கு ஏற்படுத்திருக்கு. karnataka மாநிலத்துல இருக்கக்கூடிய தர்மஸ்தலா அப்படின்ற இடத்துல ஸ்ரீ மஞ்சுநாதர் கோவில் அமைஞ்சிருக்கு. இது எட்நூறு ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த கோவிலை சுத்தி தான் இப்ப இந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளும் மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவங்களும் முன்வைக்கப்படுது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் அப்படின்னு சொல்லும் போது கேட்கவே ரொம்பவே பயமாவும் அதிர்ச்சியாவும் இருக்கு. அப்படி அங்க என்ன நடந்தது, அந்த நபர் என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை புகார்களை நீதிபதி முன்பு தெரிவிச்சாரு அப்படின்றதான் நாம இங்க பார்க்க போறோம். அந்த நபர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் அந்த ஸ்ரீ மஞ்சுநாதர் கோவில்ல அவரு துப்புரவு பணியாளரா பணியாற்றிட்டு வந்திருக்காரு. அந்த நபர் பார்த்திருக்கக்கூடிய விஷயம், செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது ரொம்பவே அதிர்ச்சிகரமான ஒண்ணு. பல்வேறு பெண்களை அங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டு, அங்கேயும் சில பேர், இன்னும் கொஞ்சம் பல இடங்கள்ல சில பேர்னு சொல்லி உடல்களை தனித்தனியா புதைக்கப்பட்டிருக்கிறதா அவரு நீதிமன்றத்துல சொல்லியிருக்காரு. இப்படி அவர் சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல பல பள்ளி குழந்தைகளும் அடங்கும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காரு. பல உடல்கள் நேத்ராவதி ஆற்றங்கரை ஓரமா புதைக்கப்பட்டதாகவும் முதல் தகவல் அறிக்கையில தெரிவிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அங்க இருந்து ஒரு பெரிய மனிதரால எனக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்ததுனால என்னால எதுவுமே செய்ய முடியாம அவங்க சொன்னதெல்லாம் செஞ்சதா அவரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அந்த வாக்குமூலத்துல நான் கண்ணெதிர பார்த்த சில விஷயங்கள் ரொம்ப கொடுமையான விஷயங்களா இருந்தது, என்னால அதை விட்டு மீண்டு வரவே முடியல அப்படின்றத தெரிவிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் பல சம்பவங்கள்ல நீங்க உடந்தையா இருந்ததா சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு அப்புறம் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே பல ஆண்டுகள் இருந்த நிலையில இவ்வளோ நாள் வெளியில சொல்லாத இந்த விஷயத்த இப்ப ஏன் முன் வந்து சொல்லுறீங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதற்கு அவர் சொன்ன பதில் இன்னும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நாங்க செய்யற இந்த விஷயத்த நீங்க வெளியில சொன்னா உன்னையும் ரொம்ப கொடூரமான முறையில கொலை செஞ்சு உன்னோட உடலையும் இங்கேயே புதைப்போம், உன் குடும்பத்தையும் விட்டு வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதற்றம் அவருக்கு அதிகமானதுனால அவங்க சொல்ற எல்லா விஷயத்துக்கும் தானும் உடந்தையா இருந்ததா அவர் சொல்லியிருக்காரு. சரி, அப்படி இருந்து நீங்க இப்ப வந்து சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீதிமன்றத்துல கேள்வி கேட்கப்படும் போது என்னுடைய மனசாட்சி இதுக்கு ஒத்து போகல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட பல வருடங்களா நிறைய பெண்கள், குழந்தைகள், ஆண்கள்னு சொல்லி பல பேருக்கு நடந்த இந்த சம்பவம் என்னை மனதளவுல ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு அப்புறமும் நான் உண்மையை வெளியில சொல்லல, குற்றவாளிகளை நான் காட்டி கொடுக்கல அப்படின்னா பல பேருடைய ஆன்மாக்கள் நிம்மதியாவே சாந்தி அடையாது. அதனால இந்த விஷயத்த நான் சொல்ல முன் வந்திருக்கிறதா அந்த புகார்தாரர் தெரிவிச்சிருக்காரு. அவர் சொன்னதுல ரொம்பவே பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் கண்ணெதிர பார்த்த பல விஷயங்களை அங்க முதல் தகவல் அறிக்கையில தெரிவிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர் சந்திச்ச ஒரு சம்பவம் அவர் வெளியில சொன்னது, முதல் தகவல் அறிக்கையில தெரிவிச்சது அப்படின்றது கேட்கும் போதே நம்மளை கொலை நடுங்க வைக்குது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கலையரி அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்க்ல இருந்து கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் தொலைவுல சில காவலர்கள்லாம் சேர்ந்து அந்த புகார்தாரரை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பள்ளி சிறுமி ரொம்ப கொடூரமான முறையில கழுத்து இறுக்க கட்டப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு ஆடைகள் எல்லாம் களைந்து அந்த இடத்துல இறந்து கிடந்திருக்காங்க. உடனடியா அங்க இருந்த சில பேர் அந்த புகார்தாரர் கிட்ட இந்த பள்ளி சிறுமியையும் அந்த பள்ளி புத்தக பை எல்லாத்தையும் சேர்த்து புதைக்கிறதுக்கான குழியை தோண்டுமாறு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை என் வாழ்க்கையிலிருந்து மறக்கவே முடியல அப்படின்னு சொல்லி புகார்தாரர் வாக்குமூலத்துல தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுத்ததா ஒரு இளம் பெண், இருபது வயது இளம் பெண்ணினுடைய முகத்துல ஆசிட் ஊற்றி எரித்த சம்பவம் அப்படின்றது என் மனசை விட்டு இன்னும் நீங்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் தாண்டி மூன்றாவதா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதுவும் மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருடலா இன்னமும் அதுல இருந்து மீண்டு வர முடியாத அளவுக்கு பதற்றத்தை ஏற்படுத்துதுன்னே சொல்லலாம். சில ஆண்களை ஒரு அறையில கட்டி போட்டு அவங்களுடைய வாய துண்டால கட்டி அவர்கள் மூச்சு திணறி கொடூரமா கொலை செய்யப்பட்டதா அவரு சொல்லியிருக்காரு. இந்த மொத்த விஷயமுமே புகார் அளிச்சிருக்கக்கூடிய அந்த புகார்தாரருக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தினதன் விளைவாதான் இதற்கு மேலையும் இது அமைதி காக்க வேண்டாம் அப்படின்ற பட்சத்துல அவரு இப்போ இந்த வாக்குமூலத்தை நீதிபதி முன்பு சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட அவர் சொல்ற அத்தனை விஷயங்களுமே ரொம்ப பதற்றத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம ரொம்ப பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்துது. இதையெல்லாம் தாண்டி அவரு பணியாற்றிய அந்த காலத்துல கோவில் நிலத்துல நிறைய இடங்கள்ல இந்த கொலை செய்யப்பட்ட உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்கிறது இன்னும் மிகப்பெரிய அதிர்ச்சியை மீண்டும் மீண்டும் ஏற்படுத்துறது. சாதாரணமா ஏதோ ஒரு இடத்துல கொலை செய்யப்பட்டு ஒரு உடல் புதைக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலே நாம அந்த இடத்தை விட்டு அந்த பதற்றத்தை விட்டு வெளியே வர ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஒரு கோவில் மன நிம்மதியை வேண்டி போற இடம், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய இடங்கள்ல அது ஒரு புதைக்கப்பட்ட இடங்களாக மாறி இருக்கு, பிணவரையாக கோவில் மாறி இருக்கு அப்படின்றத கேட்கும்போது ரொம்ப பெரிய அதிர்ச்சி மறுபடியும் மறுபடியும் ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கெல்லாம் பின்னாடி ஒரு மிகப்பெரிய செல்வாக்குள்ள மனிதர் இருக்கிறதாகவும் கோவில் ஊழியர்களோட அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதாகவும், நான் பணியாற்றிய காலத்துல இதை நான் சொன்னா என் உயிருக்கு ஆபத்து ஏற்படும், அது மட்டும் இல்லாம என் குடும்பத்துக்கும் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும், அதனால நான் இப்ப வரைக்கும் அந்த நபர் யார் அப்படின்ற பெயரை வெளியில சொல்லல. ஆனா இதற்கான எல்லா விஷயங்களையும் நீதிமன்றத்துல ஆய்வுக்குட்படுத்தி விசாரணைக்கு உட்படுத்தி பின்பு எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் அந்த நபரினுடைய பெயர் என்ன, யாரு, எங்க இருக்காரு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் சொல்றேன் அப்படின்னு அந்த புகார்தாரர் நீதிபதி முன்பு தெரிவிச்சிருக்காரு. புகார்தாரர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம் அப்படின்றத வந்து பிஎன்எஸ்எஸ் அப்படின்ற நூற்றி எண்பத்தி மூன்றாவது பிரிவின் கீழே வாக்குமூலம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாக்குமூலத்தை வச்சுதான் அடுத்த கட்ட விசாரணை நடைபெறும் அப்படின்றது நமக்கு தெரியும். karnataka மாநில அரசு ஒரு சிறப்பு விசாரணை குழுவை அறிவிச்சிருக்காங்க. அந்த விசாரணை குழு இதை விசாரணைக்கு உட்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு முக்கியமான விஷயம், மொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்கக்கூடிய விஷயம். இந்த விஷயத்துல இது உண்மையா பொய்யா, புகார்தாரர் சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்கள் உண்மைக்கு உட்பட்டதா அப்படின்றது விசாரணையில தான் வெளிவரும் அப்படின்ற பட்சத்துல இந்த விசாரணை உடனடியாக நடத்தப்பட்டிருக்கணும். ஆனா ஜூலை நான்காம் தேதி புகார்தாரர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு நீதிபதி முன்பு. ஆனா தற்போது வரைக்கும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் பத்து நாட்களை கடந்து தற்போது வரைக்கும் எந்த விசாரணையும் அதிகபட்சமாக எடுக்கப்படல, அதாவது எல்லா விசாரணைகளுமே சுணக்கமாக நடைபெறுது அப்படின்னு சொல்றாங்க. மொத்த இந்தியாவும் இதை பத்தி தீவிரமா பேசிட்டு இருக்கும் போது karnataka மாநிலத்துல இது ரொம்ப சுணக்கமான விஷயமா இருக்கிறது ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு விசாரணைக்கு இன்சார்ஜா போடப்பட்டிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வயதான ஒரு எஸ்ஐய போட்டிருக்காங்க. கொலை குற்றங்கள், பாலியல் வன்கொடுமைகள், சிறுமி அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, ஆண்கள் பல பேர் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க. இத்தனையான கொலை குற்றங்கள் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட உடல்கள், பெண்களினுடைய உடல்கள் புதைக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஒரு இருபத்தி ஒன்பது வயது எஸ்ஐய அந்த இடத்துக்கு பொறுப்பா போட்டிருக்காங்க அப்படின்னா இந்த கேஸ் எவ்வளவு சுணக்கமா நடைபெறுது அப்படின்றது நமக்கே தெரிஞ்சிருக்கும். இதையெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தர்மஸ்தலா இந்த வழக்கு, அதாவது இந்த புகார்தாரர் புகார் கொடுத்திருக்காரு அப்படின்ற விஷயம் பரவலா இந்தியா முழுக்க பரவப்பட்ட பின்பு ஒரு அம்மா தன்னுடைய மகளை உடலையாவது கொடுங்க அப்படின்னு கண்ணீர் மல்க வந்து நிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மணிப்பால் மருத்துவ கல்லூரியில படிச்சுட்டு இருந்த அனன்யா என்ற பொண்ணு தர்மஸ்தலா கோவிலுக்கு நண்பர்களோடு சென்ற போது காணாம போயிருக்காங்க. இந்த விஷயம் அறிஞ்சு அவருடைய அம்மா சுஜாதா நேரடியா karnataka வுக்கு சென்று விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ பல இடங்கள்ல விசாரிச்சு காவல் நிலையங்கள்ல புகார் கொடுத்தும் புகார் எடுக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. பல இடங்கள்ல அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வழியா ஒரு கோவிலுக்கு கீழே அந்த அம்மா அமர்ந்திருக்கும் போது சில பேர் வந்து அவங்கள கடத்திட்டு போனதாகவும் பலமா அவங்கள தாக்கி தலையில அடிச்சு அவங்கள கொடுமைப்படுத்தி விட்டதாகவும் சொல்லப்படுது. அதன் பின்பு அந்த அம்மா கண்ணு முழிச்சது எங்க அப்படின்னா பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் அவங்க கோமாவில இருந்ததா சொல்லப்படுது. கோமாவில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா அந்த அம்மா தன்னுடைய மகள் எங்க இருக்கா, என்ன பண்றா, இறந்துட்டாளா, உடல் இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயம் தெரியாம இத்தனை நாட்களா அலைஞ்சிட்டு இருந்திருக்காங்க. தர்மஸ்தலா வழக்கு அப்படின்றது இந்தியா முழுமைக்கும் பேசப்பட்ட உடனே உடனடியா அந்த அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, என் மகளை எப்படியாவது உடலையாவது வாங்கி கொடுங்க அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்து இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வெறும் அனன்யாவோட முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா இல்ல. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் அங்க நடைபெற்றிருக்கு. karnataka ல இருக்கக்கூடிய பெல்தங்கடி பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதான Sowjanya அப்படின்ற மாணவி கல்லூரிக்கு போயிட்டு, அதாவது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி கல்லூரிக்கு போயிட்டு வீடு திரும்பல அப்படின்னு சொல்லப்படுது. உடனடியா அவருடைய பெற்றோர்கள் காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறாங்க, என்னுடைய மகளை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி. புகார் அளிச்சதற்கு மறுநாள், அதாவது அடுத்த நாள் Sowjanya உடல் தர்மஸ்தலா கோவிலுக்கு அருகே அரை நிர்வாணமா இறந்த நிலையில கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பா பல விசாரணைகள் நடைபெற்று வந்தாலும் குற்றவாளி யார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான தீவிரம் அந்த போலீசார் எடுத்த நிலையில சந்தோஷ் அப்படின்ற நபரை அங்க கைது பண்ணியிருக்காங்க. நீதிமன்றத்தின் முன்பு சந்தோஷ் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு போலீஸ் எல்லாரும் சேர்ந்து நிறுத்தப்பட்டாலும் போதிய ஆதாரங்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்லி அந்த நபர் விடுவிக்கப்பட்டிருக்காரு.
ரெண்டாயிரத்தி மூன்று அனன்யா சம்பவமா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு Sowjanya சம்பவமா இருக்கட்டும், ரெண்டுமே ரொம்ப பெரிய முக்கியமான விஷயங்களா பார்க்கப்படுது. ஜூலை நாலாம் தேதி புகார்தாரர் நீதிபதி முன்பு வாக்குமூலம் கொடுத்து முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்ததுக்கு அப்புறமா கூட இப்ப வரைக்கும் இந்த வழக்கு ரொம்பவே சுணக்கமா போயிட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை தாண்டி karnataka வில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் ஏன் மௌனமா இருக்காங்கன்ற கேள்வியும் மிகப்பெரிய அளவுல எழுப்பப்பட்டிருக்கு. karnataka வில முக்கிய பிரதான கட்சியா பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ், மதச்சார்பற்ற ஜனதா தளம் இருக்கு. ஆனா இந்த மூன்று கட்சிகளுமே அமைதியை தான் கடைபிடிச்சிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த இரண்டு பேர் மற்றும் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, கோவிலுக்கு களங்கம் ஏற்படுத்துறதுக்காக தான் இப்படியான குற்றச்சாட்டுகள் முன்வைத்ததா சொல்லப்படுது. இது சாதாரண விஷயமே கிடையாது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், சிறுமிகள், ஆண்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த வழக்கை சர்வசாதாரணமா பாக்குறது அப்படின்றது ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்திருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த கொலைகளினுடைய தாக்கம் இன்னும் எவ்வளவு இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்றத தெளிவா விசாரணை மூலமா அரசு இதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிதான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பல மூத்த வழக்கறிஞர்கள் அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா karnataka முதல்வர் சித்தராமையா என்ன சொல்றாரு அப்படின்னா, வழக்கு விசாரணைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை போலீஸ் தரப்புல இருந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தேவைப்பட்டா அதையும் அமைக்க நாங்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சாதாரணமா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. பல இடங்கள்ல, பல மாநிலங்கள்ல, பல நாடுகள்ல பல கொலை சம்பவங்கள்ல நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை நமக்குள்ள ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சில வருடங்களாக நிறைய இடங்கள்ல நடக்கக்கூடிய கொலை சம்பவங்கள், பெண்களுக்கு நடக்கக்கூடிய குற்றங்கள் அப்படின்றது அதிகரிச்சுட்டு வர இந்த நேரங்கள்ல karnataka ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றது ஒரு பெண்ணா எனக்கு எவ்வளோ எமோஷ்னலா இருக்கோ, எவ்வளோ பெரிய பாதிப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்திருக்கோ, அப்படி பல பேருக்கு இது பலவிதமான தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். உடனடியா இதுக்கான தீர்வை karnataka அரசு ஏற்படுத்தி கொடுக்குமா? இந்த தர்மஸ்தலா ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சம்பவத்துக்கு விடை கிடைக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த கேஸோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெரிய மனிதர் யார் என்ற கேள்வியும் அடங்கியிருக்கு. இதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, இந்த கேஸ் என்னவா வெளியில வரப்போகுது, இல்ல பல கேஸ் மாதிரி இந்த கேஸும் மூடப்பட்டுருமா அப்படின்றதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியாவே இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.